இங்க நாலு பசங்க போன்ல விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பேய்கள்லாம் வந்து அவனை தூக்கிட்டு போயிடுது. போன் பேயோட கதை இது. வாங்க பாப்போம். இப்போ ஸ்கூல்ல நாலு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
டேய், ஸ்கூலுக்கு ஒன் மந்த் லீவுடா, ஒரே ஆட்டம்தான். டேய், எல்லோரும் எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க கிரௌண்டுக்கு வாங்க, உங்கள் ஃபோனை கொண்டு வாங்க, நம்ம ஃபோனில் நல்லா கேம் விளையாடுவோம்.
எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அப்போ அங்க இருந்த பில்டிங் குள்ள இருந்து ஒரு பேய் வருது.
ஏண்டா ஸ்கூல் லீவு விட்டாலும் ஃபோனை தான் நோண்டுவீங்களா? நீங்கள் எப்படி ஃபோனை யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம்.
மறுநாள் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அதே கிரவுண்டுக்கு வராங்க. போன் எடுக்கிறாங்க. எல்லாரும் மொத்தமா உட்காந்து அந்த கேமோட லெவல் ஒன்னு ஸ்டார்ட் பண்றாங்க. எல்லாரும் கேம்ல மும்மரமா இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு சத்தம். என்னன்னு எல்லாரும் நிமிர்ந்து பாக்குறாங்க. பக்கத்துல இருந்த ஃப்ரெண்ட காணோம். சரி எங்கேயாவது போயிருப்பான்னு விட்டுறாங்க. மிச்சம் இருக்க எல்லாரும் இப்போ லெவல் டூ விளையாட ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ திரும்பியும் பேய் வந்து இன்னொரு பிள்ளைய தூக்கிட்டு போயிடுச்சு. யாருக்கும் அது தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்துல ஒரு பையன் காணா போன பையனை தேடுறான்.
டேய், இங்கிருந்து சிவா எங்கடா போனா? டேய் உர்றா, அவன் எங்கேயாவது பக்கத்தில் போயிருப்பான். நாம லெவல் த்ரீ போயிட்டோம், வா விளாடுவோம்.
இப்போ மறுபடியும் லெவல் த்ரீ ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ பேய் மறுபடியும் கோபமாகுது.
காணாம போன ஃப்ரெண்டை பற்றி கவலை கூட படாம அப்படி என்னடா ஃபோன் கேட்குது?
இப்போ மறுபடியும் கைகள் வந்து ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ நாலு பேரையும் ஒரே இடத்துல பேய் வச்சிருக்கு. நாலு பேர் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து பிரமிச்சு போறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு பேய் வருது.
ஸ்கூல் லீவ் விட்ட பிறகு கேம் விளையாடுறீங்க. இப்போ நான் உங்களை எப்படி இந்த முள்ளு கம்பியில கட்டி அடிக்க போறேன்னு பாருங்க.
சொல்லிட்டு பேய் அங்க மறைஞ்சு போயிடுச்சு. இந்த நாலு பசங்கள்ல ஒரு பையன்
பிள்ளையாரப்பா, எங்கள் அம்மா அப்பா கிட்ட நாங்கள் போனோம், இந்த பேய்கிட்ட இருந்து எங்களை காப்பாற்று ப்ளீஸ் சாமி.
இந்த பக்கம் பேய் நாலு பேரையும் கட்டி வச்சிருச்சு. அடிக்கிறதுக்கு ரெடியா இருந்துச்சு. ஓடி வந்து அடிக்க போச்சு. அப்போ நடுவுல பிள்ளையாரப்பா வந்தாரு. பேயத்தா சக்தியால தள்ளி விட்டாரு.
உளுந்த பேய் திரும்ப எந்திரிக்குது.
இப்படி ஏன் பண்ற?
ஸ்கூல் லீவ் விட்டாலும் ஃபோன்ல கேம் விளையாடுறாங்க, அப்ப என்ன செய்ய அவங்கள?
குழந்தைங்களே, ஸ்கூல் லீவ் விட்டா இனிமேல் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. லீவ் விட்டப்ப ஏதாவது உங்களுக்கு புதுசாக ஏதாவது கற்றுக்கோங்க. அம்மா அப்பாவுக்கு உதவியாக இருங்க. புரியுதா? இனிமேல் நாங்கள் ஃபோனில் கேமே விளையாட மாட்டோம்.
இந்த வார்த்தைய சொன்னதும் எல்லாரும் கட்டு அவுந்து எல்லா பசங்களும் பொழைக்கிறாங்க. இப்போ மறுபடியும் லீவ் விடுறாங்க. எல்லா பசங்களும் வீட்டுல உட்காந்து செஸ் விளையாடுறாங்க, பால் விளையாடுறாங்க, சிலர் அம்மாக்கு உதவி செய்யறாங்க. இப்போ பேய் பாக்குது.
ஸ்கூல் லீவ் விட்டது யாராவது ஃபோன் எடுத்து ஃபோனில் ஏதாவது கேம் விளாண்டிங்கன்னா உங்களை வந்து தூக்கிட்டு போயிடுவேன், ஜாக்கிரதை.